உங்களுக்கு யார் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க அரசியல்?
நான் வந்து அப்போ டிஎம்கே தான்.
டிஎம்கே தான் எப்பயுமே, திமுக தான்.
நான் எப்பவுமே டிஎம்கே.
திமுக நல்லா பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கு?
ஆமாண்ணே.
நல்லா இருக்கு.
நல்லா இல்லைண்ணே. நாம் வந்து அப்போலேருந்து நான் ஒரு 10 வயசுலேருந்து நமக்கு வந்து டிஎம்கே தான்.
வேலை செய்வீங்களா திமுக இறங்கி?
நான் இறங்கில வேலை செய்ய மாட்டேண்ணே, ஓட்டு போடுவேன், அவ்வளோதான்.
ஓட்டு போட்டு நம்ம கடமை ஆற்றிடுறீங்க.
அவ்வளோதான். என் சொந்த ஊர் வந்து அது நமக்கு அது தேவையில்லைங்க. அது எனக்கு அது தேவையில்லை.
விஜய் தேவையில்லை. என்ன இவ்வளவு டென்ஷன் வரீங்க விஜய்?
அது நமக்கு தேவை இல்லைண்ணே, நம்ம யாருக்குமே சரிங்க, அது போல் வேண்டாங்க.
விஜய் வேணாம், அரசியலுக்கு வேணாம். அவர் படம் நடிச்சு
என்னைக்கு அவருக்கு சாவு அவருக்கு நம்ம நன்மை செய்யலாம்.
வாழ்த்துக்கள், நன்றி.
மக்களுக்கெல்லாம் நல்லா செய்யணும், மக்களுக்கு செய்யணும், நம்மளுக்குன்னு இல்லை, மக்களுக்கு நல்லா செஞ்சால் ஏழை உங்களுக்கு இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கட்டும். ஒரு கல்யாணம் காசு பண்ணிக்கட்டும், நம்பிக்கை இருக்குது.
ஒரு நம்பிக்கை இருக்கா?
வருஷம் வருஷம் அவங்களே வரட்டும், 5 வருஷத்துக்கு அவங்களே வரட்டும்.
அது ஆக்சுவலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. அது 1000 ருப்பீஸ் வந்து சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலுமே அது நிறைய வீட்டில் வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் கேள்விப்பட்டேன். அவர் நெக்ஸ்ட்டு எலெக்ஷனில் அவர் வின் பண்ணாருன்னா கண்டிப்பாக அதிகமாக கொடுப்பாரு. கொடுக்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன்.
திமுக ஆட்சி கரெக்டாக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நல்லா தான் போயிட்டிருக்கு. அடுத்த 2026லையும் அவர் தான் சிஎம்மாக வருவாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
துணை முதலமைச்சர் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது உரிமை தொகை தராங்க இல்லையா, அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மாதம் மாதம் எனக்கு வருது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதே அடுத்த இது சிஎம் அவரும் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். 2026இல்
இன்னும் அதிகமாக தருவேன்னு வேற சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள்.
கண்டிப்பாக கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் வந்தால் நல்லது நடக்கும்.
அந்த 1000 ரூபாய் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரணும். அவர் தான். அவர் வந்தால் மகளிருக்கெல்லாம் நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால் 2026இல் ஸ்டாலினே முதலமைச்சர் ஆகணும்.
மகளிர் உரிமை தொகை தராங்க. உண்மையாக அது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லேடிஸ்க்கெல்லாம் அது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஊரில் சில பேர்லாம் வயசானவங்களுக்கெல்லாம் இது வந்து அந்த 1000 ரூபாய் வாங்கி தான் அவங்களே அந்த அரிசி அதெல்லாம் வடித்து சாப்பிட்றாங்களே. கண்டிப்பாக இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 2026லேயும் ஸ்டாலின் ஆட்சி வருமான்னு தெரியல, ஆனால் வந்தால் நல்லது தான்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் லேடிஸுங்க மகளிர் குழுவுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் தராரு. போன வாட்டி முதலமைச்சர் ஆகும்போது அறிக்கை கொடுத்தாரு, நகை தள்ளுபடி பண்ணுறேன்னு. கரெக்டாக பண்ணார். இந்த வாட்டியும் பண்ணுவார். எல்லோரும் நல்ல நம்பிக்கையாக இருங்க. லேடிஸுக்கு இலவச பஸ் அனுப்பியிருக்காரு, எல்லாம் இது பண்ணுறாரு. இந்த வாட்டி 26இல் அவரே தான் முதலமைச்சராக வரணும். இந்த வாட்டி 2026இல் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் தான், அவர்கள் தான் முதலமைச்சராக வரணும் கன்ஃபார்மாக. எல்லா மகளிருக்கும் அவருக்கே ஓட்டு போடுங்க. அவங்க வீட்டுக்காரவங்க எல்லோரும் ஓட்டு போடுங்க.
இதில் உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாரும் இருக்கார். விளையாடுற பசங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. அவரும் அவங்க அப்பா கூட சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுங்க.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினை பற்றி நான் பேச போகிறேன். அவர் லேடிஸுக்காக நிறைய விஷயம் நிறைய பண்ணுறாரு. மகளிருக்காக மாதம் 1000 ரூபாய் போடுறார். நானும் அதில் வாங்குகிறேன். மாதம் அது ஒரு மாதம் கடைசியில் எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் நகை எல்லாம் தள்ளுபடி பண்ணுறாரு. அதெல்லாம் லேடிஸுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. ரொம்ப நல்லது பண்ணுறாரு. அவரோட நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் நல்லா நினச்சி பார்த்து எல்லாருமே ஸ்டாலினுக்காக ஓட்டு போடுங்க. அவரோட ஊக்கத்தொகை கொடுக்கறது எல்லா மகளிரும் யூஸ் பண்ணுறாங்க. அதோட பஸ்லையும் ஃப்ரீயாக போகிறதுக்கு யூஸாக இருக்குது. எல்லாமே நல்ல விஷயமாவே பண்ணுறாரு அவர். அதனால் அவர் வந்து பரம்பரை பரம்பரையாக அவர் வர்றதுனால அவருக்கு நாட்டோட நடப்பு எல்லாமே அவருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்குது. அதனால் தாராளமாக அவரை நம்பி ஓட்டு போடலாம். அதில் நானும் ஒரு பயன் அடைஞ்சிருக்கேன். இந்த 1000 ரூபாய் நான் ஊக்கத்தொகையும் பெற்றிருக்கிறேன். அதே போல் நகை 5 பவுன் தள்ளுபடி ஆகிருக்கு. இந்த வருஷமும் வரும்னு நான் நினைக்கிறேன். கன்ஃபார்மாக கண்டிப்பாக நம்ம ஸ்டாலின் முதலமைச்சருக்கு ஓட்டு போடுங்க. நம்மளோட லைஃப்பையும் பார்க்கணும். நல்லா ஜனங்களுக்கு நல்லா செய்கிறாரு. அவர் ஒரு கெத்தாக எல்லாமே கரெக்டாக கேட்குறாரு. யாராக இருந்தாலும் யார் தப்பு பண்ணாலும் கரெக்டாக கேட்குறாரு. அதை மனசில் கருத்து வச்சுக்கிட்டு எல்லாருமே பயன்படலான்ற மாதிரி நல்லா ஓட்டு போடுங்க. அவருக்கே ஓட்டு போடுங்க. எங்களோட ஓட்டு அவருக்கு தான்.